வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் என்ன செஞ்சிட்ருக்கீங்க, எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ என்ன மணி எங்களுக்கு பத்தாவது போகுது ராத்திரி. இன்னும் நான் வெளியில் கார்டனில் இருக்கேன். இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்ருக்கீங்கனாக்கா, எங்கள் ஊரில் சம்மர்னாக்காவே, வெயில் காலம்னாக்காவே நிறைய கொசுக்கள் வருங்க. அதனால் நம்ம கொசு மருந்து கொஞ்சம் இந்த மாதிரி வெளியில் வேலை செய்யும்போது வச்சிட்டோம்னாக்கா நம்ம கொஞ்சம் நல்லா வேலை செய்யலாம். இல்லாட்டினாக்கா நம்மளை வேலை செய்யவே விட மாட்டாங்க நம்ம கொசுக்கள். ஓகே, இது நான் ஒரு சமீபத்தில் தான் வாங்கினேன், ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னே வாங்கினேன். இது வந்துட்டு இது என்ன, இங்கே மருந்து போட்டோம்னாக்கா ஆன் பண்ணிட்டோம்னாக்கா அது பாட்டுக்கு இதாகும், வேலையை வேலை பண்ணும். பேட்ரி இங்கே இருக்குது பாருங்கள், இது பேட்ரி பேட்டரியில் ஓடுது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் இருக்குது. இது வந்துட்டு டுவெண்ட்டி ஸ்கொயர் மீட்டர்ஸ் வந்துட்டு கவர் பண்ணும். இப்போ நான் இந்த கார்டனிங் பண்ணுறதுக்கு எனக்கு சரியாக இருக்கும். இங்கே அப்படியே வாங்க நம்ம பார்ப்போம். இங்கே பாட்லெல்லாம் பாருங்கள், மண்ணெல்லாம் நிரப்பியாச்சு. அப்புறம் கடையில் அன்றைக்கி கொஞ்சம் பூக்கள் வாங்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இங்கே கார்டனை பார்க்க இப்படி தாங்க இருக்குது, ரொம்ப கேவலமாக இருக்குது. பட் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த வீக்கெண்ட் நல்லா செஞ்சு முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். அப்போ திரும்ப இன்னொரு வீடியோ ஒன்று போடுறேன், அப்போ பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பூக்கள் தான் இப்போ நான் வாங்கியிருக்கேன். இங்கே இருக்குது பாருங்கள், இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன். இன்னும் வாங்கணும், பட்டு இதை மொதல் நம்ம நட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் நான். அதோட இது பூக்கள், இது வந்துட்டு அங்கே வீட்டில் வந்துட்டு வீட்டுள்ளுக்கு வச்சுருக்கேன். இதில் இது என்ன பீன்ஸ் இருக்கு இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ப பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் அது கொஞ்சம் நான் பயிர் செஞ்சுருக்கேன். நம்ம போய் பார்ப்போமே. இதுதாங்க நான் விதை போட்டு இங்கே முளைஞ்சிருக்குது எல்லாம். இந்த இந்த மூணு பாக்ஸில் போட்டிருக்கேன், மூணு டிஃப்ரெண்ட் டைப்பு. இது மூணையும் நம்ம இப்போ இன்னொரு இதில் போட்டு நட்டு வைக்க வேண்டியதுதான். இதை வந்துட்டு நான் என் ஃப்ரெண்டுக்கும் அவங்க கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்கக்கிட்டேருந்து எனக்கு வந்துட்டு கொஞ்சம் காய்கறி செடிங்க கொடுப்பாங்க. ஸோ அதனால் நம்ம பண்டம் மாற்று அப்படி சொல்லிட்டு முன்ன காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி நாங்கள் பூச்செடி இந்த மாதிரி மாற்றிப்போங்க. சரி, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.